ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாற்றங்களை கொடுக்க போறது? பொதுவாகவே துலா ராசி சார்ந்தவர்கள் கொஞ்சம் டேலண்டான பர்சன்ஸ். எந்த ராசி பலன் எப்படி வந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். இருந்தாலும் உங்களது ராசிக்கு 11வது ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். 5வது ஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த 5வது ஸ்தானம் அப்படிங்கிறது கோச்சார ஆய்வுகள் ரீதியான ஒரு அனுகூலமான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பது என்பது துளாராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அருமையான அனுகூலத்தை, வெற்றியை கொடுக்க போறது. இந்த லாபஸ்தானத்துல கேது பகவான் வர்றதுங்கிறது ஒரு ஆன்மீக ரீதியான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய, குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டு பக்தி ரீதியாக பிரார்த்தனை ரீதியாக உங்கள் ஆன்மீக சித்தியை பெற வேண்டும் என்று பலவிதமான உபதேசங்களை பெற்று ஆன்மீகத்தில் பல சாதனைகளை நிகழ்த்த வேண்டும், இறைவனதை ஆற்றலை சித்தி செய்ய வேண்டும், பல ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும், ஆன்மீக ரீதியான வெற்றியை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனை உடையவர்களுக்கு இந்த லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பது என்பது ஒரு அருமையான அமைப்பு. அதிலும் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஒன்று இருக்கு. 5வது ஸ்தானத்துல போய் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரே அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு ஒரு ஜோதிட சூக்ஷ்மத்தையும் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த ராசியில சஞ்சரிக்கும் பொழுது துலா ராசிக்கு 11வது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிச்சாலும் 5வது ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிச்சாலும் 30 பாகைகளை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் பாதகங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு சூக்ஷ்மம் காணப்படுறது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கிரகம் ராகு பகவான். திருவாதிரை சுவாதி சதயம், இது ஜோதிட ஆர்வலர்களுக்கு தெரியும். அதனாலே குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை நினைத்து கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இருந்தாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் கொடுக்கக்கூடிய அபயராகு அனுகிரக கேது, அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகங்களை நீங்கள் முழுமையாக பெற்று பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள். சில பக்தர்கள் பாஸ்போர்ட் எடுத்து பல ஆண்டு காலம் மாறுது, எனக்கு இன்னும் வெளிநாட்டு பயணம் இன்னும் எப்பொழுது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. என் பாஸ்போர்ட்ல இன்னும் சாப்பா விழவே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் ஒரு டூரிஸ்ட் விசாவிலையாவது வெளியில போய் நீங்க பார்த்துட்டு வருவீங்க. கடல் கடந்து வெளிநாட்டு பயணங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்க இந்தியாவில் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதே போல ஆலயங்கள் கட்டுவது, சில பேர் ஆலயங்கள் கட்டின்னு இருப்பாங்க, சில பேர் ஆலயங்கள் கட்டுவதற்கு உதவி செய்வாங்க. அதற்கான விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப ஒரு ஆலயம் கட்டின்னு இருக்காங்கன்னா எல்லாராலையும் அந்த ஆலயத்துக்கிட்டக்கு போயிட முடியாது. அவர்களுக்கு அந்த இறைவனது ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கோ அப்பொழுதுதான் அதை பெற முடியும். அந்த ஆற்றலை கேது பகவான் உங்களுக்கு அனுகிரகிக்க போறார். துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பது என்பது அருமையான அமைப்பு. மாணவ செல்வங்களுக்கு ஸ்திரமான தீர்மானங்கள். சிலர் 10th pass பண்ணிட்டோம், என்ன குரூப் எடுக்கலாம், +2 பாஸ் பண்ணிட்டோம், என்ன யூஜி எடுத்துக்கலாம், பிஜியை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திடமான தீர்க்கமான ஒரு தீர்வை சிந்திக்கக்கூடிய காலமாக அமைய போறது. ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்கோ. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். குழந்தைகளுக்கு தலைவலின்னா கூட உடனே பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை கொடுக்கணும். இன்ஃபெக்ஷன்ஸ் வராம பார்த்துக்கணும். இவைகள்லாம் துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். சத்தான சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உடற்பயிற்சி அப்படிங்கிறது தினப்பயிற்சியாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை நோக்கி உங்களுக்கு மேலும் வலுவை கொடுக்க போகின்றார். குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியிலே அதனுடைய உயர்வையும் அதனுடைய பாக்கியங்களையும் நாம் விரிவாக சிந்திக்க போறோம். துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் உங்களது வழிபாடுகளில் சாம்பிராணி போடும் பொழுது கடுகு கொஞ்சம் கலந்து போடுங்கோ. துர்க்கை அம்பிகை வழிபாடு செய்வது, ஆன்மீக சிந்தனை உடையவர்கள் துர்கா சுக்தம் பாராயணம் செய்வது, துர்க்கையினுடைய அனுகிரகத்தை சிந்திப்பது, அபயராகு அனுகிரக கேதுவனுடைய அருளை பெறுவது, அபயராகு அனுகிரக கேதுவனுடைய சர்ப யோக ரக்ஷாவை வாங்கி அணிந்து கொள்வது. 1.5 ஆண்டு காலங்கள் உங்கள் உடம்பிலேயே இருந்து பலன் கொடுக்கக்கூடிய அருமையான 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த சர்ப யோக ரட்சாவை வாங்கி அணிந்து கொள்வது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 83000 54499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.